Hi friends, welcome to Jaya's Garden. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள மூலிகை என்ன அப்படின்னா சிறியாநங்கை. அதை பற்றியும் அதனுடைய மருத்துவ பயன்கள். நமக்கு சாதாரணமாகவே எல்லா மூலிகைனா ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லாவே தெரியும். ஆனால் இன்னும் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியே நம்முடைய பதிவு எப்போவுமே இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை இங்கே பாருங்கள், சிறியாநங்கை. இது வந்து கொஞ்சம் நிறைய பூக்க விட்டுட்டேன்னா பூத்ததுனால அவ்வளோ விதைகளாக உருவாகி இப்போ இலைகள் கம்மியாயிட்டாங்க. நான் இப்போ வேற ஒரு செடி வைக்க போகிறேன் புதுசாக, அதனால தான் இதை அப்படியே விட்டுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி விடாதீங்க. இலைகள் நிறைய வேணும் அப்படின்னாக்க ப்ரூன் பண்ணணுங்க. பூக்கள் வரவிடாமல் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னாக்க இலைகள் வந்து அதிகமாக இருக்கும். இலைகள் அது மாதிரி இந்த மாதிரி இல்லாமல் பச்சை பச்சேன்னு இருக்குங்க. நான் வந்து எப்போவுமே எந்த ஒரு மூலிகை வச்சாலும் அதனுடைய இலைகளையும் அதனுடைய பூக்கள், காய்கள், விதைகள் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா தாங்க அதுக்கப்புறம் அதை எப்படி ப்ராப்பராக வளர்க்கணுமோ வளர்ப்பேன். அது என்னமோ எனக்கு அதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். ஸோ அதனால் இது ரொம்ப புஷ்ஷி அப்படி இருந்தது. ஸோ இப்போ ரொம்ப அது விதைகள் வரும்போது அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு பட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, விதைகளோட இந்த மாதிரி ஆயிடுது. ஸோ நம்ம இப்போ இன்றைக்கி வேறு ஒரு செடி ரெடி ஆயிரும். அதை கொண்டு வந்து நட்டுட்டு அப்புறம் இதை அப்படி வச்சுருப்பேன், தேவைக்கு மட்டும் பயன்படுத்திகிட்டே இருக்கணுங்க. இப்போ இதோட மருத்துவ பயன்கள் பற்றியெல்லாம் நான் பேசிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சாதாரணமாகவே நம்ம வீடுங்களில் சிறியாநங்கை வளர்க்க சொல்லும்போதே பாம்பு வராது, அதனால் இதை வளங்க அப்படி சொல்லுவாங்க. ஆமாம், உண்மைதாங்க. இந்த செடியை பார்த்தாக்க இதனுடைய வேர் பகுதி, நம்ம செடியை வச்சோடனே பாம்பு வராது அப்படின்னு நினைக்கிறோம். அந்த செடியை வச்சாலாம் பாம்பு வராமல் இருக்காது, வரும். அது பக்கத்தில் மட்டும் போகாது, சரிங்களா? ஆனால் அதனுடைய வேரை நம்ம காமிச்சோம் அப்படின்னா அசைகிற பாம்பு, ஓடுற பாம்பு அப்படியே ஸ்டன்னாகி நின்றுமாங்க. அந்த அளவுக்கு அதனுடைய வேருக்கு அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய விஷயங்கள். அப்புறம் கீழா நல்லினா தான் மஞ்சள் காமாலைக்கு நல்லது அப்படின்னு நமக்கு தெரியும்ல. ஆனால் சிறியா நங்கையை இலையை அரைச்சி நம்ம சாறு குடிச்சோம்னாலும் மஞ்சள் காமாலை நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும் குறையும். ஆனால் எப்போவுமே மூலிகைகள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, ஆங்கில மருந்துகள் தான் வந்து நமக்கு வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு தாட் இருக்கும் இல்லையா? ஆனால் மூலிகைகள் சாப்பிட்லாம் நல்லது, ஆனாலும் எவ்வளவு சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுட்டு எதையுமே அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி ரொம்ப கம்மியான அளவு தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா அதிகமான கசப்பு தன்மை உள்ளது. அது மாதிரி சுகர் இருக்கிறவங்க டெய்லியுமே இந்த இலைகளை வந்து பறித்து கொஞ்சோண்டு அதை உட்கொள்கிறது ரொம்பவே நல்லது. என்னுடைய அனுபவத்தில் இருந்து இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து கொசு வந்து கடிக்கலாம் வேணாங்க, எந்த ஒரு பூச்சியும் என்னை கடிக்க வேணாம். அது வந்து என்னோட மேலே உட்காந்தா போதும், உடனே எனக்கு வந்து ரொம்ப வீங்கிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீங்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இச்சிங் வந்துடும், அரிப்பு இருக்கும், ரொம்ப வீங்கிக்கும். ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அந்த வீக்கம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்னைய கொசு கடிச்சதை எனக்கு தெரியல. ஆனால் கொசு என் மேலே உட்காந்தாவே போதும். அது எங்கள் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஆறு பக்கம் இருக்கிறனாலயா இல்லை காடாக இருக்கிறனாலயா என்னன்னு எனக்கு தெரியாது, அதிகமான கொசுக்கள் இருக்கும். எவ்வளோதான் மருந்தெல்லாம் நாங்கள் அடித்தாலும். அப்போ நான் அந்த ப்ரேயருக்கு போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா, அசம்பிளி போயிட்டு வந்த உடனே அந்த அப்படியே தடுப்பு தடுப்பாக ஃபுல்லாக பெருசு பெருசாக ஆயிரும். சில நாட்களில் முகம்லாம் கூட வீங்கிக்கும், அந்த அளவு பெருசாக இருக்கும். அப்போ எங்கள் ஸ்கூல்லையே இந்த செடி நிற்கிதா, உடனே எனக்கு அங்கே உள்ள அக்காங்கெல்லாம் உடனே அடிச்சுட்டு வந்து கொடுத்து தேய்ச்சி விடுவாங்க. கொஞ்ச நேரத்துலலாம் இந்த இலையை, சிறியானங்க இலையை தேய்ச்ச உடனேயே அரிப்பு நின்றும். அப்புறம் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். இது என்னுடைய சொந்த அனுபவங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்களை என்னால் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் எந்த விஷத்தன்மை, பூரானா இருக்கட்டும், தேள்கடி, பாம்பு கடி, எல்லாத்தினுடைய விஷத்தன்மையும் இறக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை வந்து சிறியானங்கை. இதை உட்கொள்றதுனால விஷம் வந்து இறங்கிடும், மேலே ஏறாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இதை ஃபஸ்ட் எய்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம். அப்புறம் எல்லாரும் சிறியானங்கைன்ன உடனே சிறியானங்கை வேற நிலவேம்பு வேற நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய அந்த மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் வேறு வேறு சேனலில். நிலவேம்பு அப்படின்னு நமக்கு வந்து சித்தா ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது இதுதாங்க. இது மட்டும் இல்லாமல் இதோட நிறைய மூலிகைகள் கலந்து அதையெல்லாம் அவங்க காய வச்சு பொடி பண்ணி அதுதான் நமக்கு இது மெயின் வந்து இதுதான், சரிங்களா? அதனால நம்ம வந்து நிலவேம்பு அப்படின்னாலும் இதுதான். ஸோ நிலவேம்புன்னு சொல்லிட்டு எல்லா காய்ச்சலுக்கும் நம்ம வாங்கி கடையில் வாங்கி அவ்வளோ காஸ்ட்லியாக கொடுப்போம். இது ரொம்ப சாதாரணமாக வளரக்கூடிய ஒரு செடி. ஸோ வீட்டில் வளர்த்துக்கோங்க. இப்போல்லாம் தான் எங்கே பார்த்தாலும் ஒரே அந்த காய்ச்சல் இந்த காய்ச்சல்னு பெயரை புதுசு புதுசாக வச்சு ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்குதுல்ல. அதுக்கு நம்ம நமக்கு இல்லைனாலும் ப மற்றவங்களுக்கு இதை நம்ம கொடுத்து அவங்க அதை க்யூர் ஆகிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். இதோட வந்து இலை, இதோட இந்த இதோட இலை, அப்புறம் வெந்தயம், நெல்லிக்காய், குரு சிறு குறிஞ்சான் இதெல்லாம் சேர்த்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தாலும் சுகரு ப்ரெஷர்லாம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தேமல் பிரச்சனை சில பேருக்கு இருக்கும். நிறைய வந்து ஆங்கில மருந்துகளை வந்து அவங்க பயன்படுத்தினாலும் அது கொஞ்ச நாள் கழித்து திருப்பி அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதோட வேர், இப்போ நம்ம வந்து அதுக்காக ஒரு செடியை அழித்து வேர் எடுக்கணுமானா இந்த பார்த்தீங்களா, இப்போ கொஞ்ச நாளில் இதை விட்டோன்னா அப்படி ஒரு மாதிரி ஆகுது இல்லையா, இந்த டைமில் நம்ம வேர் எடுத்துக்கலாம். அப்புறம் வேற ஒரு செடியை நம்ம உருவாக்கிக்கணும். அதோட வேர், அதுக்கப்புறம் அருகம்புல் வேர், இது ரெண்டையும் அரைச்சி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்க தேமல் வந்து கம்ப்ளீட்டாக வரவே வராது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கல்லீரலுக்கு மிகச்சிறந்த, கல்லீரல் சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இதை வந்து நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் மலேரியா காய்ச்சல், இந்த மாதிரி எந்த மிகப்பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் இதை கொஞ்சம் உட்கொண்டோம் அப்படின்னா அந்த காய்ச்சல் வந்து அதோடைய தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மண்ணீரல் பிரச்சனை, அப்புறம் வயிற்றில் பூச்சிக்கள் இருந்தால் குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். மிகச்சிறிய அளவு ஒரு ஒரு என்ன சொல்கிறது அரை ஸ்பூன் அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி கொடுத்தோன்னா போதும். பால் அல்லது மோரில் இந்த இலையை வந்து நல்லா அரைச்சி கலந்து நம்ம குடிச்சிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குடித்தா போதுமாங்க. அப்படி குடித்தாவே அவங்களுக்கு வந்து உடல் சம்மந்தப்பட்ட எந்த நோய்கள், அதாவது தினமெல்லாம் இதை சாப்பிட வேணாம். ஏன்னா அவ்வளோ கசப்புத்தன்மை உள்ளது. நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அதனுடைய பவர் இருக்குமா. ஸோ மோர் அல்லது பாலில் கலந்து குடித்தோம் அப்படின்னா எந்த விதமான காய்ச்சலோ நோய்களோ தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ வேறு எந்த பிரச்சனைகளுமே வராது. ஆனால் குடிக்கிறது யார் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்குதுங்க. நான்லாம் வெளிப்பூச்சா பயன்படுத்திட்டு இருக்கேனா, ஆனால் இதை உள்ள கு பயங்கரமாக ஒன்றும் இல்லைங்க. அவங்க எனக்கு தே நான் ஒரு நாள் தேய்ச்சேன், எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி இது மாதிரி வீங்கிக்கும்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஸ்கூலில் தேய்ச்சிட்டு மத்தியானம் சாப்பிடலைங்க. ஏன் அப்படின்னா எவ்வளவு தான் கையை நீங்கள் கழுவுங்களேன், என்ன சோப்பு போட்டு வேணாலும் கழுவுங்க, அன்றைக்கி முழுக்க அந்த கசப்பு வந்து கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த அக்காங்க கிட்ட சொன்னால் அவங்க தான் எனக்கு வந்து தேய்ச்சி விட்டுருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு கசக்கும். அது மாதிரி கஷாயம் வீட்டில் எல்லாருக்கும் போட்டு கொடுப்பேங்க. எல்லா இலைகளையும் பறித்து சூப்பராக இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அதுன்னு சொல்லிட்டு அத்தனை இலைகளை பறித்து போட்டு கொடுப்பேன். ஆனால் நான் குடிக்க மாட்டேன். எத்தனை பெண்கள் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதோ சாப்பிட சொன்னால் நல்ல ஐட்டம்ஸு கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட சொன்னால் சாப்பிட்ருவேன். இந்த மாதிரி கஷாயம் கொடுக்கறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, அதெல்லாம் நம்மளால் முடியாதுங்க. எல்லாருக்கும் செய்வேன், நான் மட்டும் <laughs> சாப்பிட மாட்டேன். நீங்களும் அப்படி தான் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கட்டிகளை கூட கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சிறியாநங்கைக்கு இருக்குதாங்க. ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரொம்ப மெயினாக தேவைப்படக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வீடியோஸை ஷேர் பண்ணி அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அதுவும் கூட ஒரு விதமான புண்ணியம் தாங்க. ஏன்னா நம்ம போய் நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலோ இல்லை இதை கொடுத்தாலோ அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு புன்னகை மற்றவர்களுடைய மனதிலிருந்து அவர்களுடைய கவலைகளிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நம்மளுடைய புன்னகை உதவி புரிஞ்சால் கூட அதுவே நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை இந்த சமூகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது பிரயோஜனமாக இல்லைனாலும் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்டு கண்டிப்பாக என்ன ஒரு படி மேலே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை கண்டிப்பாக பதிவு பண்ண மறக்காதீங்க. ஓகேங்களா? Bye friends.